CMCA குடிமை விழிப்புணர்வுக்கான குழந்தைகள் இயக்கம் சார்பில் Traffic Angel's campaign நடைபெற்றது. HOSUR CMCA சார்பில் நடைபெற்ற இருசக்கர வாகன ஓட்டிகளை ஹெல்மெட் அணிய வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு போட்டியில் காவல்துறையினர் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் பங்களிப்புடன் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் போக்குவரத்து காவல்துறையின் துணை ஆய்வாளர் திருமதி சத்யா தலைமை வகித்தார். தலைமை டிராபிக் காவலர் திரு முத்துசாமி மற்றும் போக்குவரத்து காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் HOSUR பப்ளிக் பள்ளி மாணவர்கள் மற்றும் சுமன் நிர்மல் மிண்டா பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணிய வலியுறுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. ஹெல்மெட் அணிந்த வாகன ஓட்டிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வாழ்த்து அட்டைகள் மற்றும் மலர்கள் வழங்கப்பட்டது. பொதுமக்கள் அனைவரும் CMCAவின் முயற்சியை பாராட்டினர். CMCA உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். என் ஊர் என் பெருமை இயக்கம் இந்நிகழ்வை CMCA HOSUR துணை மேலாளர் திரு டேவிட் பாகியசுந்தரம், திட்ட அலுவலர் மாதப்பன், திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் பவானி ரமேஷ், பால் டேனியல் ஒருங்கிணைந்து நடத்தினர்.
ஆமா. CMCA என் ஊர் என் பெருமை சார்பா வந்து இன்னைக்கு Traffic Angel's campaign அப்படின்ற கேம்பெயினை நாங்க இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த கேம்பெயினோட நோக்கம் என்ன அப்படின்னா, குழந்தைங்களால ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்றத நாங்க முழுமையா நம்புறோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு தான் நிறைய அவேர்னஸ் நாங்க ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த குழந்தைங்களால கண்டிப்பா இந்த சொசைட்டில ஒரு பிஹேவியரல் சேஞ்சை கொண்டு வர முடியும். ஏன்னா என்னதான் பெரியவங்க சொன்னா கூட அதை வந்து யாரும் அவ்வளவா ரெஸ்பெக்ட் பண்றது இல்ல. பட் குழந்தைங்க சொல்றப்ப அதை லிசன் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து நம்ம HOSUR பப்ளிக் ஸ்கூல்ல இருந்தும் சுமன் நிர்மல் மிண்டா ஸ்கூல்ல இருந்தும் குழந்தைங்க வந்திருக்காங்க. அவங்க ஏஞ்சல்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து கொடுக்குற மெசேஜ் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக புது முயற்சியா இதை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய இடத்துல ஆல்ரெடி இந்த ஈவெண்ட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த ஈவெண்ட்டோட நோக்கம் எல்லாருமே ஹெல்மெட் போடணும். ஏன்னா ஹெல்மெட் போடுறது வந்து அவங்களோட சேஃப்டிக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணணும். ஃபைன் கேட்டா ஹெல்மெட் போட்டுக்கலாம்னு நினைக்கிறாங்க. பட் அப்படி கிடையாது. நம்ம உயிர் நம்மளுக்கு முக்கியம். ஸோ நம்ம ஹெல்மெட் போட்டாதான் நம்ம வந்து சேஃபா இருக்க முடியும், நம்மளோட குடும்பத்தை பார்க்க முடியும். ஸோ குழந்தைங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம பிளாக் பண்றோம், ஹெல்மெட் போட்டவங்களுக்கு வந்து thank you card கொடுக்குறோம், ஒரு பூ கொடுத்து விஷ் பண்றோம். ஹெல்மெட் போடாதவங்களுக்கு ஸோ எங்களை மாதிரி உங்க வீட்லயும் குழந்தைங்க இருக்காங்கல்ல, ஸோ ஹெல்மெட் போடுங்க, பத்திரமா இருங்க அப்படின்ற மாதிரி இன்சிஸ்ட் பண்றோம். ஸோ இந்த ப்ரோக்ராம் மூலமா கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை எங்க இருக்கு. ஸோ அடுத்தடுத்து நிறைய கேம்பெயின்ஸ் மூலமா நிறைய குழந்தைங்க மூலமா இதே மெசேஜை கொடுக்கலான் இருக்கோம். ஸோ இதுக்கு HOSUR மக்களோட சப்போர்ட் வேணும். ஸோ இனிமேலாவது எல்லாரும் வந்து ஹெல்மெட் போடுங்க. ஹெல்மெட் யாருக்காகவும் இல்ல, உங்களுக்காக தான் போடுறீங்கன்றத கொஞ்சம் ரியலைஸ் பண்ணீங்கன்னா நம்ம.
See you all because the young generation, நீங்க வந்து இந்த அவேர்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நீங்க சொல்லும் போது it's very very powerful to all public, I think so, right? So வந்து ஹெல்மெட் அவேர்னஸ் இப்போ தான் ஜஸ்ட் நான் பண்ணிட்டு வந்தோம். சில்ட்ரன்ஸ் ஆகி நீங்க கிட்ஸ் வந்து நீங்க சொல்லும் போது பப்ளிக் கண்டிப்பா they will follow. Okay, நீங்களும் என்ன பண்ணணும், உங்க பேரண்ட்ஸ், உங்க பிரதர்ஸ் அண்ட் கொலீக்ஸ் எல்லாருக்கும் இந்த ஹெல்மெட் அவேர்னஸை கொண்டு போய் சேர்க்கணும். ஓகேங்களா? யங் ஜென்ரேஷன் நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளாக பப்ளிக் இருக்கணும். Road rules, road safety rules எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கன்வே பண்ணணும் எல்லாருக்கும். ஒரு எக்ஸாம்பிளாக சொசைட்டிக்கு இருக்கீங்களா? Very good. So நல்லபடி இந்த கேம்பெயின் வந்து பண்ணுங்க. It's a good initiate and I appreciate to all. Okay, all the very best. நல்லா பண்ணுங்க. Keep follow the traffic. Okay, thank you so much. இதை அரேஞ்ச் பண்ண சிஎம்சி ஆர்கனைசேஷனுக்கு ரொம்ப ரொம்ப thank you. So proud. இது கண்டிப்பாக சொசைட்டிக்கு தேவையான ஒரு அவேர்னஸ். எவ்வளோ அவேர்னஸ் நம்ம வந்து பண்ணாலும் self discipline and self following இருந்தால் தான் இதெல்லாம் வந்து பாசிபிளாக இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக இது பெரிய லெவலில் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். And thank you so much and arranging this program. Thank you so much.
பண்றப்போ நல்லா ரீச் ஆகும். ஓகேவா? ஸோ பெரியவங்க சொன்னா கூட அவங்க வந்து கேட்பாங்க, இல்ல சில டைம் கேட்க மாட்டாங்க. பட் குழந்தைங்க சொல்றப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஓகே சின்ன பசங்க நம்மளுக்கு வந்து அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னு அதை எடுத்துப்பாங்க. ஓகேவா? ஸோ நீங்க சொல்றப்போ ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா சொல்லணும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா ஹெல்மெட் போட்டுக்கோங்க அங்கிள். ஸோ உங்களோட சேஃப்டிக்காக நாங்க சொல்றோம் அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணணும். பண்ணுவீங்களாமா? ஓகேம்மா, thank you. நம்மளோட சீஃப் டிராஃபிக் வார்டன் முத்துசாமி சாருக்கு வந்து நம்ம ஆனர் பண்றோம். Thank you sir, thank you so much for. So இன்னைக்கு நம்ம டீம் வந்து ஹெச்பி டீம் நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹெச்பிஎஸ் டீச்சர்ஸை வந்து நம்ம இன்வைட் பண்றோம், அவங்க ஆனர் பண்றோம் இந்த ப்ரோக்ராம்க்காக.
நிர்மல் அவங்களும் வந்துட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு கொடுக்கணும்பா. ஸோ அந்த மேம்க்கும் வந்து ஒரு சின்ன ஆனர் பண்ணிடலாம். கொடுங்கப்பா, நீங்க கொடுங்க.
வந்த குழந்தைங்களும் நிர்மல் மிண்டா ஸ்கூல்ல இருந்து வந்த குழந்தைங்களும் தான் வந்து இன்னைக்கு மெயின் அவேர்னஸ் கொடுக்க போறாங்க. ஸோ நாங்க பெரியவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ண போறோம். ஸோ குழந்தைங்க அதை வந்து ஃபீல் பண்றாங்க, சேஃப்டி வந்து முக்கியம். நம்ம HOSUR வந்து சேஃபா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஹொசூரியன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அந்த டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும், சேஃப்டி முக்கியம் அப்படின்றதுல வந்து ரொம்ப ரொம்ப நாங்க வந்து இன்சிஸ்ட் பண்றோம். ஸோ குழந்தைங்களுக்கும் நாங்க எங்களோட CMCA கிளாஸஸ்ல சொல்லிக் கொடுக்கறதும் அதுதான். ஸோ இன்னைக்கு அவங்க மூலமா இந்த அவேர்னஸ் பண்றது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை சப்போர்ட் பண்ற அத்தனை பேருக்கும் எங்களோட மிகப்பெரிய நன்றி. நீங்க வந்து என்ன பண்ணணும், அந்த கார்டெல்லாம் கொடுக்கணும், சரியா? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். ஸோ சார் எப்ப கொடுக்கணும்? சார் நீங்க ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்களா?
ஒரு நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்த வந்திருக்கீங்க. என்ன உங்களுடைய அங்கிள், அண்ணா, தாத்தா எல்லாருமே வரும். உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லிட்டு ஹெல்மெட் போட்டுட்டு வாங்க. உங்க வீட்லயும் குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க, ஆன்டிஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்காக ஹெல்மெட் போடுங்க அங்கிள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க. அட்வைஸ் மாதிரி கொஞ்சம் நீங்க அந்த குழந்தைங்க உங்களுடைய இதெல்லாம் சொல்லும் போது கண்டிப்பா கேட்பாங்க. ஓகேவா? Thank you.
Thank you sir.
இங்க நம்ம குழந்தைங்க இப்போ உங்களுக்கு கிரீட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹெல்மெட் போடாதவங்களுக்கு அவங்க அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க உங்க ஒவ்வொரு வீட்லயுமே இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஹெல்மெட் போடுங்க. ஹெல்மெட் போடலன்னா நமக்கு ஹெட் இன்ஜுரி ஆகும், இமீடியட்டா உங்களோட உயிர் பறி போகும். அதனால ஹெல்மெட் போட்டா கண்டிப்பா வந்து உங்களோட உயிரை பாதுகாக்கலாம். அது ஒரு சின்ன ஒரு எக்யூப்மெண்ட் தான். நீங்க அதை வந்து உங்க டே பை டே லைஃப்ல வந்து அதை பிஹேவியரல் சேஞ்சஸா கொண்டு வாங்க. எப்படி நம்ம செல்போனை வந்து வீட்டுல வெளியே வரும் போது நம்ம கொண்டு வரோமோ அந்த மாதிரி இந்த ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியே வரோம், டூ வீலர் யூஸ் பண்றோம். சேஃபான டிரைவை நம்ம வந்து உறுதிப்படுத்தணும்னா மக்களாகிய நீங்கள் வந்து உங்க friends and family members helmet உறுதிப்படுத்தலாம். எல்லாரும் சேஃப்டியா நம்ம வந்து டிரைவ் பண்ணி வாழ முடியும். ஸோ எல்லாரும் ஹெல்மெட் போடுங்க. கம்பல்சரி பதிலாக 1000 ரூபாய் ஹெல்மெட்டை வாங்கி போட்டுக்கலாம். உங்களுடைய பாதுகாப்புக்காக தான் இத்தனை பேர் நம்ம அரசாங்கத்துல நம்ம வேலை செய்யறோம், இருக்கோம். அட்லீஸ்ட் இந்த குழந்தை கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு அதாவது நம்ம வந்து இதை வந்து இந்த சாலை விதியை மதிச்சு ஹெல்மெட் போடுவீங்களா எல்லாரும்? இங்க இருக்கிற எல்லாரும் உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்க, இந்த ஹெல்மெட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? எல்லாரும் ஹெல்மெட் போட்டு பாதுகாப்பான ஒரு பயணத்தை மேற்கொள்ளுங்க. இங்க கிட்ட இருந்தாலும் சரி, தூரமா லாங் டிரைவ் போனாலும் சரி, ஷார்ட்டா ஒரு டிரைவ் போனாலும் சரி, ஹெல்மெட் வந்து உங்க பிஹேவியரல் சேஞ்சஸா கொண்டு வாங்க. ஓகேங்களா? எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களா? இத வந்து உங்க ஃபேமிலிஸ்க்கு எடுத்து போய் சேருங்க. எல்லாருக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க ஹெல்மெட். இல்லைன்னா 1000 ரூபாய் ஃபைன் இருக்கும். நாங்க கண்டிப்பா ஃபைன் போடுவோம். ஸ்ட்ரிக்டா நான் வார்ன் பண்ணிக்கிறேன். எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க ரோட் ரூல்ஸ். சரிங்களா? Thank you so much. இந்த ஒரு 2 மினிட்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
வாங்குறீங்க, டிராவல் பண்றீங்க நிறைய தூரம். யாருமே இங்க வந்திருக்கிறவங்க ஹெல்மெட் போடல. என்ன ராசி, என்ன ரீசன்? ஒரு ஹெல்மெட் ஒரு 1000 ரூபாய் வருது. நீங்க வந்து 30,000 40,000 கொடுத்து வண்டி வாங்குறீங்க, 1 லட்ச ரூபாய் வரைக்கும் வண்டி வாங்குறீங்க. உங்களுடைய உயிரை பாதுகாக்கிற அந்த வண்டி ஹெல்மெட் போட்டாக்கா இன்னும் சேஃப்டியா இருக்கும். நிறைய தூரம் டிராவல் பண்றீங்க, அந்த இடத்துல ஒரு நெரிச்சலான ஒரு பாதை வரும். அந்த இடத்துல நீங்க ஹெல்மெட் போட்டு பயணம் பண்ணாதான் கீழே சறுக்கி விழும்போதோ இல்லை தவறு ஏதாவது ஒரு விபத்து ஏற்படும் போதோ உங்களுக்கு உயிரை பாதுகாக்கும். தயவு செஞ்சு ஹெல்மெட் வந்து இனிமேல் வந்து ஹெல்மெட் போட பழகுங்க, சரிங்களா? ஹெல்மெட் போட்டாக்கா நீங்க கண்டிப்பா ஒரு பாதுகாப்பான ஒரு பயணத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஹெல்மெட் போட்டு பழகினீங்கன்னா அது கண்டிப்பா ஹெல்மெட் இல்லாமல் உங்களால் பயணம் செய்ய முடியாது. நாங்கெல்லாம் அப்படிதான் ஹெல்மெட் போட்டுட்டு தான் எங்க போனாலுமே ஹெல்மெட் இல்லைன்னா எங்களுக்கு ஒரு கூச்சமா இருக்கு. அதே மாதிரி நீங்க ஹெல்மெட் போட்டு பழகுங்க, உங்களுக்கு உயிர் பாதுகாப்பான ஒரு பயணத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. தயவு செஞ்சு இதை ரிக்வஸ்டா கேட்குறோம்.
வணக்கம். நாங்கள் சுமன் நிர்மல் மிண்டா ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம். இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிற டிராஃபிக் போலீஸ் அண்ட் CMCA எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இது மாதிரி ஒரு பப்ளிக் அவேர்னஸ் கொடுக்கறதுல எங்களுக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு, எங்களுடைய ஸ்கூலுக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு. இது மாதிரி மேல மேல நிறைய சேவைகள் செய்யறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.